எடப்பாடிக்கும் ஸ்டாலினுக்கும் ரகசிய கூட்டணி, மறைமுக கூட்டணி இருக்கிறதுன்னு சொன்னேன். ஏன்னா கருணாநிதி அவர்கள் சாகும்போது இதே எடப்பாடி ஸ்டாலினுக்கு எப்படி எப்படி உறுதுணையாக இருந்து எம்ஜிஆரின் ஆத்மாவுக்கும் ஜெயலலிதா ஆத்மாவுக்கும் துரோகம் செஞ்சு அதிமுக தொண்டர்கள் முதுகுல குத்தி அன்னைக்கு வந்து சமாதியை கொண்டு வந்தார். உங்கள் பையனுடைய வயசு என்ன? உங்கள் பையனோட அரசியல் அனுபவம் என்ன? கனிமொழி உங்கள் தங்கையாக இருக்கலாம், அவங்க எவ்வளவு காலமாக எம்பியாக இருக்காங்க. அந்த வெள்ள நிவாரணத்துக்கு வந்தால் உங்கள் பையன் பேசுகிறாரு, கனிமொழி பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஆக உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கே நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லையே. பையனுக்கு போன தடவை எம்பி வாங்கினதுலேயே பிரச்சனை வந்தது. சோனியா காந்தி தலையிட்டு தான் எம்பி பதவியை வாங்கி கொடுத்தாங்க. இந்த தடவை இவர் பையனுக்கு எம்பி கிடைக்காது, அதனால் பையனுக்கு எப்படியாவது எம்பி பதவியை வாங்கணும், அதுக்கு வந்து ஸ்டாலினோட ரெக்கமெண்டேஷன் வந்து சோனியா காந்திகிட்ட சொல்லி கடைசி நேரத்தில் வாங்கலாங்கிற ஒரு திட்டத்தை போட்டு அதற்காக காக்கா பிடிக்கிறார். பெரியாரை வந்து பாராட்டி. வணக்கம். இன்றைக்கி நடந்த முக்கியமான அரசியல் செய்திகள். இன்றைக்கி உள்ள முக்கிய அரசியல் செய்தி வந்து அதிமுக பொதுக்குழு கூட்டம். அதில் எடப்பாடி பேசியிருக்காரு, சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதை பற்றிய நமது விமர்சனங்களை பார்ப்போம். முதல் விஷயம், எடப்பாடி சொல்லியிருக்காரு, பாஜகவோட கூட்டணி கிடையாது அப்படிங்கிறத மறுபடியும் உறுதிப்படுத்தி சொல்லியிருக்காரு.
பாரதிய ஜனதா கட்சியுடன் இனி கூட்டணி இல்லை என்பதை தெளிவுபடுத்தி விட்டோம்.
எங்களுக்கு பாஜகலாம் வேண்டியவங்க, அண்ணா எடப்பாடி வேண்டியவங்கெல்லாம் கிடையாது. பாஜகவை பற்றி விமர்சனம் பண்ணியிருக்கோம், எடப்பாடியை பற்றி விமர்சனம் பண்ணியிருக்கோம். தமிழ்நாட்டோட நலனை வச்சு தான் இந்த கருத்தை சொல்கிறோம். அதாவது ஸ்டாலின் வந்து இந்த எலெக்ஷனில் அவருக்கு மக்கள் மத்தியில் மிகப்பெரிய கெட்ட பேர் வந்துருச்சு, அதனால் அவர் தோல்வி அடைவார்னு எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவர் வந்து பணபலத்தை நம்பியிருக்கார். போன தடவை 4000 கொடுத்தோம், 5000 6000ன்னு கூட்டி கொடுத்து இந்த தடவை பணத்தை அதிகம் கொடுத்து நம்ம ஜெயிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் ஸ்டாலின் இருக்கார். அப்போ ஸ்டாலினை தோக்கடிக்கணும்னா அவர் 9 கட்சி கூட்டணியை வச்சுருக்கார். ஸ்டாலினை தோக்கடிக்கணும்னா என்ன பண்ணணும்? எதிர்கட்சிகள் எல்லாமே ஒரே அணியில் இணையணும். எதிர்கட்சிகளின் ஓட்டு வந்து பிரியக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஸ்டாலினை தோக்கடிக்கணும், திமுகவை தோக்கடிக்கணும். திமுக தானே எதிரி, அதிமுகவுக்கு முதல் எதிரி திமுக தானே. திமுகவுடைய எதிர்ப்பில் உருவானது தானே அதிமுக. ஜெயலலிதாவுக்கெல்லாம் கொஞ்சம் நெஞ்சம் தொந்தரவாக கொடுத்தாங்க.
எம்ஜிஆருக்கெல்லாம் அவ்வளவு கந்தத்தை கொடுத்தாங்களே, அவங்கள அழிக்கணுமில்ல, அவங்கள அரசியலை விட்டு நீக்கணுமில்ல. அப்படின்னா அவங்களுடைய ஒரு பலமான எதிர்ப்பை வந்து நீங்கள் எதிர் அணியை நீங்கள் உருவாக்கணுமில்ல. எடப்பாடி அரசியல் சாதுரியங்கிறதுல ஒன்றுமே கிடையாது அவங்களுக்கு. சரி, நீங்கள் பாஜக விட்டு விலகுனேன்னு நீங்கள் என்ன சொன்னீங்க? மெகா கூட்டணி அமைப்போம். நீங்கள் மெகா கூட்டணி அமைச்சிட்டிங்களா? உங்களோட கூட்டணி சேர ஒரு கட்சி கூட வரலையே. நாம் தமிழரோட சேர போகிறேன்னுங்க, நாம் தமிழர் வந்து இல்லை நாங்கள் தனியாக நிற்க போகிறோன்ட்டாங்க. வேறு கூட்டு சேர்றதுக்கு உங்கள் கூட ஆளே இல்லையே, எப்படி நீங்கள் திமுகவை தோற்கடிக்க முடியும்? இவ்வளவு விஷயம் இருக்கும்போதும் இல்லை bjp மற்ற கூட்டணி உங்களோட சேரலைன்னா, இது bjp யோட மற்ற கட்சிகள்லாம் கூட்டணி சேர போகிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி அவங்கள சொல்ல முடியாது, மற்றபடி சின்ன சின்ன கட்சிகள்லாம் அவங்களோட போகிறாங்க. உங்களுடன் சேர்றது கட்சி இல்லைங்கும்போது திமுக ஜெயிப்பதற்கு நீங்கள் உறுதுணையாக இருக்கீங்களோ அப்படிங்கிற சந்தேகம் உங்கள் மேலே எங்களுக்கு வருது. ஏற்கனவே நான் ஆரம்ப கட்டத்திலேயே 2-3 கொரோனா டைம்லேயே நான் வீடியோவில் பேசும்போது கருணாநிதி அவர்கள் இறந்ததுக்கப்புறம் அப்போ பேசும்போது பேட்டி கொடுத்தேன். அதில் சொன்னேன், எடப்பாடிக்கும் ஸ்டாலினுக்கும் ரகசிய கூட்டணி, மறைமுக கூட்டணி இருக்கிறதுன்னு சொன்னேன். ஏன்னா கருணாநிதி அவர்கள் சாகும்போது இதே எடப்பாடி ஸ்டாலினுக்கு எப்படி எப்படி உறுதுணையாக இருந்து எம்ஜிஆரின் ஆத்மாவுக்கும் ஜெயலலிதா ஆத்மாவுக்கும் துரோகம் செஞ்சு அதிமுக தொண்டர்கள் முதுகில் குத்தி அன்னைக்கு வந்து சமாதியை கொண்டு வந்தார். நம்பிக்கை துரோகம் அது. அதுவும் இந்த அதிமுக தொண்டர்களுக்கு விஷயம் தெரியாது. நான் எல்லாத்தையும் பல விஷயங்களை நேராக பார்த்தார், எப்படி எப்படி உங்க பண்ணினாங்க, எடப்பாடி எப்படி துணை போனாருங்கிறது. அப்போவே எடப்பாடி மேலே நான் கடுமையான விமர்சனத்தை வச்சேன். இந்த சமாதி வர்றதுக்கு காரணமே எடப்பாடி தான் அப்படின்னு. அதுக்கு பிறகு இவங்களுடைய மறைமுக கூட்டணி தொடர்ந்தது. எடப்பாடி முதலமைச்சராக இருக்கும்போது கிரீன்வேஸ் ரோட்டில் பெரிய பங்களாவில் இருந்தார். ஸ்டாலின் முதலமைச்சராக வந்தோடனே அதே பங்களா எனக்கு கொடுக்கணும்னு கேட்ட உடனே ஸ்டாலின் ஒத்துக்கிட்டு அதை கொடுத்தார். அதுக்கப்புறமும் இவர்களுக்குள்ள உறவு வந்து இதாக இருந்தது. இப்போ அதிமுக அமைச்சர்கள் மேலேயும் எடப்பாடி மேலேயும் நிறைய குற்றச்சாட்டுக்கள் இருக்குது, பணம் சம்பாதிச்சதா. அதில் வழக்கு போட்டு விடுவார் ஸ்டாலின் அப்படிங்கிறதுனால இவர்களுக்குள் ஒரு மறைமுகமான இது, உங்கள் மேலே வழக்க போடலை, ஆனால் கூட்டணியை உடையுங்கள்னு சொல்லியிருக்கிறதா ஒரு தகவல் வந்திருக்கு. அதன் அடிப்படையில் தான் அவர் பாஜகவை பிரிஞ்சுட்டு அவர் போயிருக்கார். பாஜகவை பிரிஞ்சு நீங்கள் போகிறது தப்பு இல்லை. நான் பாஜக மேலேயே வந்து அது விமர்சனங்கள் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் பாஜகவை நீங்கள் பிரிஞ்சு போகிறதுனா நீங்கள் ஒரு பலமான கூட்டணியை உருவாக்கணும்ல. பலமான கூட்டணி இல்லாமல் மும்முனை போட்டின்னு கொண்டு வந்தீங்கன்னா அது யாருக்கு சாதகமாக அமையும்? இவ்வளோ ஊழலையும் செஞ்சுட்டு மறுபடியும் ஸ்டாலின் 30 சீட்டு 35 சீட்டு ஜெயிச்சாருன்னா அது வந்து தமிழ்நாட்டில் என்ன ஆகும்? தமிழ்நாட்டுக்கு விமோச்சனம் இல்லாமல் போயிருமே. எல்லாரும் ஒன்றா சேரணுமே. அதை இப்போ ராஜதந்திரமே இல்லாமல் எடப்பாடி இதை விட்டு போவேன், பாஜக விட்டு போவேன், மெகா கூட்டணி அமைப்பேன், ஒரு ஆளும் கூட்டணி வரல, இப்போ நின்று தோப்பேன்னு தானே அர்த்தம். கேட்டால் எங்களுக்கு இலக்கு வந்து 26 தாங்கிறார். ஒரு நல்ல அரசியல்வாதி, ஒரு அரசியல் தந்திரம் தெரிந்த அரசியல்வாதி அப்படி பேச மாட்டாங்க. ஒவ்வொரு எலெக்ஷனும் ஒவ்வொரு தேர்தலும் ஒரு அரசியல் கட்சிக்கு முக்கியம். எம்பியில் அதிக சீட்டு இருந்தால் தான் பல காரியங்களை நீங்கள் நாளைக்கு ஆட்சிக்கு வந்தாலும் சாதிக்க முடியும். இந்த இது எதுவுமே இல்லாமல், தொலைநோக்கு பார்வை எதுவும் இல்லாமல் பாஜகவை விட்டு கூட்டணியை விட்டு நீங்கள் பிரியணும்னு சொல்லி நீங்கள் தனித்து நிற்கிறது தற்கொலைக்கு சமம், அரசியல் தற்கொலைக்கு சமம். இதில் வந்து பல நஷ்டங்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு தான் வரும். எடப்பாடி எதை பற்றியும் கவலைப்படுற மாதிரி இல்லை அப்படிங்கிறது தான் தெரியுது. அதனால் எடப்பாடி மேலே நான் குற்றச்சாட்டு சுமத்த விரும்புகிறேன். நீங்கள் ஸ்டாலினுக்கு துணை போடுறீங்களோங்கிற சந்தேகம் மக்களுக்கு வந்துவிட்டது. அரசியல் சாதுரியம் என்பது உங்களுக்கு கொஞ்சம் கூட இல்லைங்கிறது தான் என்னுடைய கருத்து. அடுத்தவர் சொல்லியிருக்கார், அதிமுக ஜெட் வேகத்தில் போகுதுன்னு.
இனி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஜெட் வேகத்திலே செயல்படும்.
ஜெட் வேகத்தில் போனால் நீங்கள் மாட்டு வண்டியில் போயிட்டு இருக்கீங்களே, நீங்களும் ஜெட் வேகத்தில் போனால் தானே அதிமுக ஜெட் வேகத்தில் போகும். ஒரு மொபைல் ஃபோன் இல்லாத ஒரு தலைவர், நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன்னு சொல்லாத நினைக்காதீங்க அதிமுக தொண்டர்கள்லாம். இப்படி ஒரு தலைவர், நான் ஒரு மொபைல் ஃபோன் இல்லை, ஒரு கம்யூனிகேட் பண்ண முடியலை. பிஏட்ட கேட்டால் அவர் பார்க்க மாட்டார் சார்னு ஓப்பனாக சொல்கிறார். நேற்று கூட தெரிந்தவர் வந்து அவங்கள காண்டாக்ட் பண்ணியிருக்காரு. பிஏட்ட ஒரு வீடியோவை காமிக்கணும்னு சொல்லி கேட்டிருக்காரு. அவர் வீடியோவை பார்க்க மாட்டார் சார், கொடுத்தா கூட பார்க்க மாட்டார், அவர் பையனுக்கு வேணா நான் அனுப்பி வைக்கிறேன்னு சொல்கிறார். நடைமுறையில் உள்ள விஷயம் அது. அவர் எடப்பாடிக்கு ரொம்ப வேண்டியவர். அவர் ஒரு வீடியோவை அவருக்கு அனுப்பணும்னு விரும்பி அவர்கிட்ட பேசுகிறாரு. இப்படி ஒரு பதில் வருது. நீங்கள் மாட்டு வண்டியில் இன்றைக்கி உலகம் இருக்கக்கூடியதில் ஒரு மொபைல் ஃபோன் இல்லை, ஒரு வாட்ஸ்அப் இல்லை, எதையும் பார்க்குறது இல்லைன்னா நீங்கள் எப்படி அதிமுகவை வெற்றி பாதையில் கொண்டு போவீங்கன்னு எனக்கு தெரியலை. ரொம்ப ஒரு கவலைக்குரிய ஒரு விஷயம். நீங்கள் இந்த வேகத்தில், நீங்கள் ஜெட் வேகத்தில் அதிமுக போயிட்டு இருக்குன்னா எப்படி நீங்கள் மாட்டு வண்டியில் வேகத்தில் போகும்போது அதிமுக ஜெட் வேகத்தில் போய் எப்படி ஜெயிக்கும்? வேதனையான விஷயம். அதிமுக இப்படிப்பட்ட தலைவர்களிடம் மாட்டி கொண்டு போய் இருக்குன்னா கொஞ்ச நாளில் அதிமுக வந்து இவர்களெல்லாம் அழித்து விடுவார்களோங்கிற சந்தேகமே எனக்கு வந்துருச்சு. அதுக்கப்புறம் பார்லிமெண்ட்டு, புதிய பார்லிமெண்ட்டு கட்டிடம் திறக்கிறாங்க, அதை புறக்கணிப்போங்கிறீங்க. திமுக சொன்ன அதே கருத்தை தானே நீங்கள் சொல்கிறீங்க. அப்போ திமுகவோட ஒத்து போகக்கூடிய ஒரு கருத்தை சொல்லுங்கள். பார்லிமெண்ட்டெல்லாம் எதுக்கு மத்திய அரசாங்கத்தை பகைச்சிக்கிறீங்க? நாளைக்கு 26லேயே நீங்கள் ஆட்சிக்கு வந்தாலும் அவங்களுக்கு அது இருந்தால் அவங்களுடைய தயவு வேணும். இந்த மாதிரி வெள்ளம் அது வரும்போது கொஞ்சம் பணம் கிடைக்கும், உங்களுக்கு ஏதாச்சும் உதவி செய்வாங்க. உங்களுக்காக நான் பல தடவை குரல் கொடுத்துருக்கேன்.
bjpயை தாக்கி பேசியிருக்கேன். ஓபிஎஸ்க்கு அவங்க முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து வான்னு சொல்கிறாங்க, இதெல்லாம் பாஜகவுக்கு அழகல்லன்னு சொல்லியிருக்கேன். annamalai எம்ஜிஆர் பற்றியும் ஜெயலலிதா அவர்களை பற்றி ஒரு இதாக பேசும்போது annamalai க்கு நான் கண்டனம் தெரிவிச்சிருக்கேன். ஸோ அதெல்லாம் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு கட்சியும் ஒன்றா இருந்து திமுகவை தோற்கடிக்கணுங்கிறதுக்காகத்தான், உங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு வரக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நாங்கள் பதிவு செஞ்சேன். ஆனால் இப்போ நீங்கள் போகிற போக பார்த்தா திமுகவுக்கு வழிவிட்டு அதிமுகவை அழித்து விடுவீர்கள் இபிஎஸ் அப்படிங்கிறக்கூடிய ஒரு இதில் வந்து தான் நான் உங்கள் இந்த கவலையை தெரிவிக்கிறோம். அதுக்கடுத்தது அதே பொதுக்குழுவில் பேசியிருக்கார் VN Janaki Ramachandran MGR மனைவிக்கு நூற்றாண்டு விழா கொண்டாட போகிறோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். இதெல்லாம் வந்து நாடகம், பக்கா நாடகங்கிறது தான் என்னுடைய. ஜானகி மேலே அவ்வளோ பாசமாக, ஜானகி ராமச்சந்திரன் மேலே எம்ஜிஆருடைய உண்மையான வாரிசுகளை அண்ணன் பசங்களுக்கு அத்தனை கெடுதலையும் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எடப்பாடியும் ஓபிஎஸும் ரெண்டு பேரும் சேர்ந்து லீகல் நோட்டீஸ் அனுப்பியிருக்கீங்க. ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அந்த குடும்பத்து சொத்தை நீங்கள் அபகரிக்கலான்னு பார்க்குறீங்க. ஆயிரக்கணக்கான கோடி சொத்துக்களை சம்பாதிச்சுட்டு இதெல்லாம் அப்படி இருக்கும்போது ஒரு எம்ஜிஆர் மேலே உண்மையான பாசமாக இருந்தால் அவங்களுக்கு நீங்கள் தடையாக அனுப்பீங்களா? நீங்கள் ஒரு இதாக இருந்தால் நல்ல நல்ல மனிதராக இருந்தால் அவங்கள கூப்பிட்டு தலைவருடைய அண்ணன் பசங்க அப்படின்ட்டு உடனடியாக அவங்களுக்கு அது அந்த நிலத்தை விற்று கஷ்டப்படக்கூடிய குடும்பத்துக்கு உதவி செய்யணுங்கிற எண்ணம் உங்களுக்கு வரணும்ல. ஜானகி ராமச்சந்திரன் மேலே திடீர் பாசம் வந்துருச்சு அவங்களுக்கு. நீங்கள் என்னென்ன வேலை பண்ணுறீங்கிறது ஒவ்வொன்றையும் பார்க்கும்போது உங்கள் மேலெல்லாம் வெறுப்பு அதிகம் வருது. மிகப்பெரிய தலைவர்கள்ட்டெல்லாம் நீங்கள் இந்த மாதிரியாக நடந்துக்கிறது, எங்களை போன்றவர்கள் போய் அவங்களுக்கு உதவி செய்ய வேண்டிய நிலைமையில் கொண்டு வந்திருக்கீங்களே. உங்களை மாதிரியாக நாங்கள் சம்பாதிச்சோம், உங்களை மாதிரியாக பதவியில் இருந்தோம், அதிமுகலேருந்து எதையுமே அனுபவிக்காத நாங்களே அவருடைய குடும்பம் கஷ்டத்தில் இருக்காங்க, அவங்களுக்கு சேர வேண்டிய இதை வந்து ஒழுங்காக போய் சேர்க்கணும்ல, அவங்களுக்கு சேர வேண்டிய சொத்தை அதை நீங்கள் அபகரிக்கணும்னு பார்க்கலாமா? நீங்கள் அனுப்பிச்ச லீகல் நோட்டீஸ் எல்லாம் பார்த்தேன், இபிஎஸ் அனுப்பணும், இதெல்லாம் நம்பிக்கை துரோகம். நீங்கள் அந்த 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 லேண்டுக்கு உரிமை கொண்டாடுறதுக்கு உங்களுக்கெல்லாம் என்ன இது இருக்குது, உரிமை இருக்குது, எல்லா இதுவுமே அவங்களுக்கு இருந்தும் அவங்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்கிற நீங்கள் ஜானகி ராமச்சந்திரனுக்கு நூற்றாண்டு விழா கொண்டாட போகிறீங்கன்னா அதிமுக தொண்டர்கள் யாரெல்லாருக்கும் சொல்கிறேன், இவர்களை நம்பாதீங்க. இவங்க வந்துக்கிட்டு எம்ஜிஆருக்கும் அவர்கள் குடும்பத்துக்கும் செய்கிற துரோகத்துக்கு இவர்களுக்கு நிச்சயம் கடுமையான தண்டனை கிடைக்கும். அதனால் யாரும் இவர்களை நம்பாதீர்கள். ஜானகி ராமச்சந்திரனுக்கு நான் நூற்றாண்டு விழா கொண்டாடுறதுன்னா அவர்களுடைய மகா நடிப்பு, இவர்களை நம்ப வேண்டாம். ஒரு காலத்தில் இவங்களை அவ்வளவு ஆதரித்து பேசின நானே இன்னைக்கு இவர்கள் நடந்து கொள்ளும் முறையை பார்த்து அதிமுகவை இவர்களிடமிருந்து காப்பாற்ற வேண்டும். அது எம்ஜிஆரின் கட்சி.
ஜெயலலிதா அவர்கள் கட்டி காத்த கட்சி. அதை நடத்துவதற்கு இவர்கள் யாருக்கும் தார்மீக உரிமை இல்லை, அதற்கான திறமையும் இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. அடுத்தது, வெள்ள நிவாரணத்துக்கு 21,000 கோடி வேணுமா? ஸ்டாலின் தான் அதை சொல்லணும். ஆனால் சொல்கிறவர் திருமாவளவன் சொல்கிறாரு, அவர் ஒரு எதிர்கட்சி. 21,000 கோடி தான் நஷ்டம் வந்திருக்கு, நஷ்டம் இது வந்திருக்குங்கிறது திருமாவளவனுக்கு எப்படி தெரியும்? அரசாங்கத்தில் இருக்கிறவங்களுக்கு தானே தெரியும். அப்போ ஸ்டாலின் சொல்லியிருக்காரு, நான் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டை எதிர்த்து போராட முடியாது, கொடுக்க மாட்டாங்க, அதனால் நீ போராடுன்னு சொல்லி அவரை தூண்டி விட்டிருக்கிறார். அவர் போராட்டம் நடத்த போகிறாராம், 21,000 கோடி வேணும்னு. ஒவ்வொரு ஊர்லேயும் இவர் நடத்துகிற போராட்டத்தில் 10 பேருக்கு மேலே இருக்க மாட்டாங்க. வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இவங்க ஒரு கட்சி வச்சுக்கிட்டு இவங்க ஒரு போராட்டம் பண்ணி நீங்கள் அனுப்புறதில் சென்ட்ரல் கவர்மெண்ட் பயந்துருவானா? எந்த அலுவலகத்தில் போய் போராட்டம் பண்ண போகிறீங்க மத்திய அரசாங்கத்தை எதிர்த்து? அதனால் ஸ்டாலின் அவர்களுக்கு முதுகெலும்பு இருந்தால், தைரியம் இருந்தால் நீங்களே திமுக சார்பில் அந்த போராட்டத்தை நடத்துங்க. கவர்னர் போகும்போதெல்லாம் கருப்பு கொடி காமிச்சிங்கல்ல, அது மாதிரி மோடி இங்கே வரும்போதெல்லாம் கோ பேக் மோடின்னு சொல்கிறீங்கல்ல, நிர்மலா சீதாராமன் இங்கே வராருன்னா ஐடி டீமை வச்சுக்கிட்டு என்னென்னமோ ஐடி இதில் போடுறீங்களே, அவங்கள கிண்டல் அடித்து. அது மாதிரி எதிர்ப்பை பலமாக காட்டுங்க. பார்லிமெண்ட்டில் போய் தகராறு பண்ணுங்க, 21,000 கோடி எங்களுக்கு கொடுக்கணும், கொடுக்காதனால நாங்கள் வெளிநடப்பு பண்ணுறோன்னு ஜனநாயக முறையில் கொண்டு போங்க. அதெல்லாம் விட்டுட்டு என்ன எதிர்கட்சிக்காரங்களை தூண்டி விட்டுட்டு உங்கள்கிட்ட கமிஷன் வாங்கக்கூடிய எதிர்கட்சிக்காரங்களை தூண்டி விட்டு சும்மா போராட்டம் நடத்துங்கிறது சரியான விதிமுறையா, சரியான நடைமுறையா? நம்ம ஒரு பக்கம் அப்படியே தாக்கி பேசுகிறீங்க. 950 கோடி 450 கோடி வந்து கொடுத்துருக்காங்க. அது இயற்கை பேரிடர் வந்தால் அதுக்காக கொடுக்குற நிதி அப்படிங்கிற ஸ்டாலின். ஒரு முதலமைச்சருக்கு அடிப்படை விஷயம் சொல்ல தெரிய வேணாமா? இயற்கை பேரிடருக்குன்னு சொல்லி ஒரு நிதி வச்சுருப்பாங்க. இயற்கை பேரிடர் வரும்போது அந்த நிதியை ஒதுக்குவாங்க. 450 கோடிங்கிறது ஒரு அனுமானத்தில் அவங்க ஒதுக்கியிருக்காங்க. இங்கே இப்போ இயற்கை பேரிடர் வந்துச்சு, 450 கோடியை கொடுப்பாங்க. நீங்கள் அதுக்கு மேலே நிதி வேணும்னா நஷ்டம் இது எங்கெங்கே இதெல்லாம் நடந்திருக்கு, சேதங்கள் நடந்திருக்குங்கிறத ஆதாரத்தை கொடுத்து அதுக்கப்புறம் நீங்கள் அதை கேட்கணும். உடனே 450 தான் கொடுத்தீங்கன்னா 450 இருக்கிற நிதியை கொடுத்துருக்காங்க, அதிகம் வேணும்னா ஆதாரங்களுடன் கேளுங்க. குஜராத்துக்கு 1000 கோடி கொடுத்துட்டா இருக்கிறார் மோடி. குஜராத்தில் உண்மையிலேயே சேதங்கள் வந்திருக்கலாம். சரி, குஜராத்துக்கு 1000 கோடி கொடுக்குறாருன்னா அவங்க நல்ல முறையில் மத்திய அரசாங்கத்திட்ட நட்புறவோடு இருக்காங்க. விஷயம் தெரிஞ்சு இப்போ ஒரிசாவில் வந்ததுன்னா அதிகம் கொடுப்பாங்க. ஒரிசா எதிர்கட்சி தான். ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய முதலமைச்சர் என்றைக்குமே மத்திய அரசாங்கத்தை பகைச்சிக்கிறது இல்லை. நீங்கள் எல்லாரையுமே பகைச்சிக்கிறீங்க, எல்லாரோடையும் தகராறு பண்ணுறீங்க, கவர்னரோட மோதுறீங்க, கவர்னரை திட்டுறீங்க, கவர்னரை அடிக்க போகிறீங்க, மோடி வந்தால் கோ பேக் மோடிங்கிறீங்க. அங்கே வந்துக்கிட்டு இப்போ பேட்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே மோடியை பற்றி அசிங்க அசிங்கமாக கொடுக்குறது, மத்திய அரசாங்கத்தை ஒன்றிய அரசுங்கிறது, இவ்வளவு வேலையும் இவ்வளவு இதுவும் பண்ணிக்கிட்டா நானாக இருந்தாலும் மத்திய அரசாங்கத்தில் இருந்தால் என்னடா இவ்வளவு திமிரு பண்ணுறாங்களேங்கிற ஒரு ஈகோ வந்து கொடுக்க மாட்டோம். அதை புரிஞ்சுக்கிற வேணாமா நீங்கள்? அப்புறம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, கொடுக்க தான் மாட்டாங்க. நீங்கள் இப்படி இருந்தால் இவருக்கு வந்து சப்பக்கட்டு கட்டுறாரு எடப்பாடி, அவங்க நிதி கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு. அப்போ அவங்க நிதி கொடுக்கலன்னா ஏன் போன பாராளுமன்ற தேர்தலில் எடப்பாடி போய் அவங்களோட சேர்ந்தீங்க? போன சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி ஏன் அப்புறம் போய் சேர்ந்தீங்க? அன்னைக்கு சொல்லியிருக்கலாம்ல, மத்திய அரசாங்கத்தை குறை கூறியிருக்கலாம்ல. அதுதான் ஸ்டாலினோட கை கோத்துட்டாரா எடப்பாடிங்கிறது தெரியல. நான் சொல்கிறது மத்திய அரசாங்கம் நல்ல முதலமைச்சர், படித்த முதலமைச்சர், அனுபவமுள்ள ஒரு முதலமைச்சர், எல்லா விஷயங்களையும் தெரிஞ்ச முதலமைச்சர் மத்திய அரசாங்கத்தை பகிச்சுக்க மாட்டாங்க. பல விஷயங்களில் அவங்களுடைய ஒத்துழைப்பு நமக்கு தேவை. அதனால் எப்போவுமே இதுதான் மற்ற மாநிலத்து முதல்வர்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் அந்த மாநிலங்களில் எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ ஜெகன்மோகன் ரெட்டி ஆந்திராவில் இருக்கார். அவர் வந்து bjp க்கு எதிரானவர் தான். ஏதாச்சும் ஒரு அறிக்கை விடுறாரா ஜெகன்மோகன் ரெட்டி bjp க்கு எதிர்ப்பாக இருந்தாலும்? கம்யூனிஸ்டுகள் இப்போ கேரளாவில் பினராயி இருக்கார் விஜய், அவர் வந்து என்னைக்காச்சும் கம்யூனிஸ்ட்டு தான், அவங்கள தாக்கி பேசுகிறாரா? ஏன்னா பிரச்சனை ஏதாச்சும் இது வரும்போது அவங்களுடைய இது தேவை நமக்குன்னு. அடுத்தது மம்தா பானர்ஜி அவ்வளவு எதிர்த்தவங்க கவர்னர்கிட்டெல்லாம் அவங்க கூட கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறாங்க. நீங்கள் குதிக்கிற குதியில் தமிழ்நாட்டு மக்களுக்கு நீங்கள் துரோகம் பண்ணுறீங்க. மத்திய அரசாங்கத்தை பகைச்சிக்கிட்டு பண்ணி மத்திய நிதியமைச்சர் வந்து பார்த்தா பார்த்துட்டு போகிறாரு, என்ன வந்தது உங்களுக்கு? அதை பெருசாக்கி அதை ஒரு ஐடி டீமில் வச்சு உங்களுக்கு யாருமே பணம் கொடுக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டை குட்டிச்சவராக்கி இன்னும் கடனை வாங்கி எல்லாத்தையும் பண்ணிட்டு போயிடும். உங்கள் குடும்ப ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. மகன் சொல்கிறது தான் இது. உங்கள் குடும்பத்தை சேர்ந்தவர்களே எவ்வளவு அசிங்கப்படுறாங்க. உங்கள் பையனுடைய வயசு என்ன? உங்கள் பையனோட அரசியல் அனுபவம் என்ன? கனிமொழி உங்கள் தங்கையாக இருக்கலாம், அவங்க எவ்வளவு காலமாக எம்பியாக இருக்காங்க. அந்த வெள்ள நிவாரணத்துக்கு வந்தால் உங்கள் பையன் பேசுகிறாரு, கனிமொழி பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஆக உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கே நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லையே.
கிட்டத்தட்ட ஒரு 31 உயிரிழப்பு கணக்கெடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் முதல் கட்டமாக
இவர் இது தயாநிதி மாறன்னா 2004லேருந்து அந்த மந்திரியாக இருந்தவர், 19 வருஷத்துக்கு மேலே அவருக்கு அரசியல் அனுபவம். நேற்று வந்த கடுத்துக்குட்டி udhayanidhi போனால் அவர் பின்னாடி கையை அப்படி கட்டிக்கிட்டு போகிறாரு.
மெடல் கம்மியாக வாங்கல, ஒன்றுமே வாங்கல. அப்புறம்
அந்த அளவுக்கு வச்சுட்டீங்க, உங்கள் குடும்ப ஆட்சியில் வச்சுட்டீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி செய்தி வந்திருக்கு, கே என் நேரு பையனை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு உங்கள்கிட்ட, பெரம்பலூர் அப்படின்ட்டீங்க. உங்கள் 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 வாரிசு இது டிக்கெட்டை நான் போட்டு நான் மொத்தம் 39 தொகுதியில் கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி 15 தொகுதிக்கு மேலே உங்கள் கட்சிக்கார உங்கள் தலைவர்களுடைய வாரிசுகளுக்கு டிக்கெட்டு கொடுப்பீங்க. அப்போ இருக்கிறவெல்லாம் எலிச்சவனா? திமுகவில் இருக்கிறவங்களுக்கு உணர்வு இல்லையா? தன்மானம் இல்லையா? சுயமரியாதை இல்லையா? கொடி கட்டுறவன் நீ, கொடி கட்டுறதெல்லாம் நீங்கள். பூத்தில் போய் ஒவ்வொருத்தன்ட்டு கையை காலை பிடிச்சி ஓட்டு கேட்குறவங்க நீங்கள். அவ்வளவு கஷ்டப்பட்டு எலெக்ஷன் டைமில் சொந்த பணத்தெல்லாம் கையில் செலவு பண்ணி திமுகவுக்காக ஓட்டு போட வைக்கிற ஆளுங்க நீங்கள். ஆனால் எலெக்ஷனில் அவ்வளவு டிக்கெட்டையும் அவங்க குடும்பத்துக்கும் அவங்க குடும்பத்தில் சொல்கிற ஆளுக்கும் அவங்க கட்சி தலைவர்கள் வாரிசுக்கும் கொடுத்தா திமுக தொண்டனுக்கு என்ன மரியாதை? திமுக தொண்டனுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு மரியாதை அங்கே கிடைக்குதா? திமுக தொண்டர்களுக்கு நான் சொல்கிறேன், அந்த கட்சியை விட்டு வெளியில் வாங்க. அது ஒரு குடும்ப கட்சி. குடும்பத்தில் இருக்கிறவங்க இன்னமேலாம் உங்கள் நிலைமை இன்னும் மோசமாயிடும். ரெக்கமெண்டேஷன் வந்து கண்டவங்ககிட்டெல்லாம் போய் நீங்கள் காலில் விழுக வேண்டியது வரும். அப்படி இந்த udhayanidhiக்கெல்லாம் நீங்கள் ரெக்கமெண்டேஷன் பிடிக்கணும்னா கண்டவங்ககிட்டெல்லாம் போய் காலில் விழுகணும். அப்படியெல்லாம் ஒரு நிலைமை திமுக தொண்டனுக்கு தேவையா? ஒன்று பணம், இத்தனை கோடி கொடு அப்போ தான் சீட்டு, இல்லைன்னா ரெக்கமெண்டேஷனு. இதுதானே திமுக. தகுதியின் அடிப்படையில் யாருக்கு கொடுக்குறாங்க இந்த கட்சியில்? அன்னைக்கு ஜெயலலிதா அவர்கள் வந்து விட்டு வழகம் இது பண்ணி தகுதி இழப்பு வந்த உடனே யாரோ ஒருத்தர் பன்னீர்செல்வம், அவர் சும்மா சாதாரணமாக இருந்தார், அவரை ஒரு முதலமைச்சர் ஆக்குனாங்க. ஜெயலலிதா இறந்த உடனே எடப்பாடியை முதலமைச்சர் ஆக்குனாங்க. இது திமுகவில் சாத்தியமா? அவங்க குடும்பத்தை தவிர யாரையாச்சும் வர முடியுமா? அதனால் இப்போ ஓபிஎஸ் ஒரு இது சொல்லியிருக்காரு, ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காரு, இப்போ தான் வாய் திறந்து பேசுகிறாரு. ஜெயலலிதா அவர்களுக்கு வந்து ஒரு 2 கோடி ரூபா ரொம்ப அவசரமாக தேவைப்பட்டதான். அது இப்போ தான் சொல்கிறார்.
2 கோடி ரூபாய் நம்முடைய கழக நிதியை எனக்கு தாருங்கள் அம்மா கேட்குறாங்க. உண்மையிலே கண்ணீர் விட வேண்டிய நிகழ்ச்சி அது. நான் உடனே ஒரு வருடத்தில் திருப்பி தந்துவிடுகிறேன் அப்படின்னு கேட்டு உடனே நான் தந்து என்னிடம் ஒரே மாதத்தில் அந்த 2 கோடி ரூபாய் மாண்புமிகு அம்மார்கள் தந்தார்கள்.
தேவைப்பட்டால் அவர் என்ன சொல்லியிருக்காரு, பொருளாளர் வந்து ஓபிஎஸ் அவரை கூப்பிட்டு ஜெயலலிதா சொன்னாங்களாம், எனக்கு அவசரமாக ஒரு 2 கோடி என்னுடைய சொந்த இதுக்கு தேவைப்படுது, அது வர்றதுக்கு இன்னும் ஒரு 2-3 நாளாக ஆகும், அதனால் கட்சி பணத்துலேருந்து ஒரு 2 கோடி கொடுங்க, நான் 2-3 நாளில் கொடுத்துட்றேன்னு கேட்டிருக்காங்க. இது நடக்குமா திமுகவில்? திமுக அறக்கட்டளைன்னு வச்சுருக்கான், ஆயிரக்கணக்கான கோடி. உறுப்பினர்கள்லாம் யாருன்னா அவன் குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் உறுப்பினர்கள். அதில் எங்களையும் ஒரு ஆள், என் குடும்பத்தில் ஒரு ஆளை போடணும்னு தான் மூக்க அழகிரி என் பையனை போடணும்னு தான் தகராறு பண்ணிக்கிட்டு இருந்தார். ஆயிரக்கணக்கான கோடி பணத்தை வச்சுக்கிட்டு இவங்க குடும்ப ஆதிக்கத்தில் செலவு பண்ணுறாங்க. ஊழல் குற்றச்சாட்டு இவ்வளவு சுமத்தப்பட்ட ஜெயலலிதா 2 கோடி ரூபா கட்சி பணத்தை எடுக்கிறதுக்காக ஓபிஎஸ்கிட்ட கடனை கேட்டுட்டு அது திருப்பி கொடுத்துருக்காங்கங்கிறத இப்போ சொல்கிறார். இதெல்லாம் பாருங்களேன், எவ்வளவு இப்படி ஒரு அந்த அப்படிப்பட்ட அந்த அம்மாவையும் பேரை கெடுத்து அவங்கள வந்து ஊழல் ராணின்னு சொல்லி என்னென்னமோ பண்ணி இது தாங்கள் மட்டும் யோகியர்கள் மாதிரி பண்ணியிருக்காங்க. அதனால் stalin அவர்கள் போகக்கூடிய போக்கு வந்து ஒரு மோசமான ஒரு இதுக்கு தான் நீங்கள் வந்து தமிழ்நாட்டை கொண்டு போகிறீங்க. மத்திய அரசாங்கத்தோட இன்னும் மோதல் போக்கை கடைப்பிடிச்சிடும். உங்களுக்கே ஆட்சி தெரியலை, உங்களுக்கு நிவாரணங்கள் தெரியலை, நிவாரண உதவி செய்ய தெரியல. அப்போ மத்திய அரசாங்கத்தையாச்சும் நம்பி அவங்ககிட்ட இருந்து சில உதவிகளை வாங்கினா தானே மக்களை காப்பாற்ற முடியும் அப்படிங்கிற கருத்தை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். அதுக்கடுத்தது ப. சிதம்பரம் ஒரு அறிக்கை விட்டிருக்கார். அதில் என்ன சொல்கிறாருன்னா, ஈவேரா தந்தை பெரியார் அவருடைய சித்தாந்தம், அவருடைய தொலைநோக்கு பார்வை, அவருடைய புரட்சிகரமான கொள்கைகள், இதெல்லாம் இளைஞர்கள் பாதுகாப்பாக பின்பற்றணுமா? பார்த்தீங்களா, காங்கிரஸில் இருக்கிற ஒருத்தர் பெரியாரை பற்றி பேசுகிறார், ஈவேராவை பற்றி. காங்கிரஸில் இருக்கிறவங்க யாரை பற்றி பேசணும்? காந்தியை பற்றி பேசலாம், நேருவை பற்றி பேசலாம், இந்திரா காந்தியை பற்றி பேசலாம், ராஜீவ்காந்தியை பற்றி பேசலாம். இப்படி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஈவேராவுடைய சித்தாந்தங்களை இளைஞர்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படின்ட்டு அவரே முதல்ல அந்த சித்தாந்தங்களை ஒழுங்காக படிக்கலைன்னு தான் அர்த்தம். பல தடவை சொல்லிட்டேன், அவர் சித்தாந்தம்லாம் காரி துப்புனாங்க நாட்டிலன்னு. ஒரு தேசிய கட்சியை சேர்ந்தவர் சிதம்பரம், ஒரு காங்கிரஸில் ஒரு முக்கியமானதில் இருந்தவர். சுதந்திரத்தை வாங்கி கொடுத்தது காங்கிரஸ். அந்த சுதந்திரத்தை கொடுக்கக்கூடாதுன்னு சொன்ன ஒரு மனிதரை அவருடைய தொலைநோக்கு பார்வை, அவருடைய புரட்சிகரமான இதெல்லாம் வந்து இளைஞர்கள் வந்து பின்பற்றணும்னு சொன்னீங்கன்னா அப்போ நீங்களே தேசத்துக்கு எதிரான ஒரு மனிதராங்கிறத தான் நான் அவர்கிட்ட உங்கள்கிட்ட கேட்க விரும்புகிறேன். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சிதம்பரம் கணக்கு போட்டு தான் பேசுவார். ஒரு காலத்தில் அது கருணாநிதி அவரை சின்ன பையன் சிதம்பரம்னு தான் சொல்லுவார். அவர் கருணாநிதியே சொன்னது பயங்கரமான அழுப்பா, ஜாக்கிரதையாக இருக்கணும்னு சொல்லுவார் இவர்கிட்ட. அவ்வளவு இதாக இருந்தவர் 91இல் ஜெயலலிதா சிஎம் ஆனோடனே ஜெயலலிதா காலில் விழுந்தார். இப்போ சிதம்பரம் அந்த ஃபோட்டோவே இருக்குது, ஜெயலலிதா காலை தொட்டு கும்பிட்டார். எப்படி எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, அன்றைக்கி வந்து ஜெயலலிதாவுடைய தயவு தேவைப்ப அப்போ தான் நமக்கு வந்து சீட்டு கிடைக்கும், எம்பி சீட்டு, மந்திரி சீட்டு, மந்திரி பதவி கிடைக்குங்கிறதுக்காக கொள்கையெல்லாம் தூக்கி போட்டு காலில் விழுந்தார். ஏன்னா ஜெயலலிதா அவர்கள் இவரை விட வயசு கம்மியாக இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்கிட்டே போய் காலில் விழுந்தார் அவர். இப்போ போயிட்டு திமுக காலில் விழுகிறார். பெரியாரை பாராட்டி சொன்னால் தான் நமக்கு திமுக என்ன காரணம்? அங்கே ஆட்டம் கொடுத்துருச்சு. ராகுல் காந்திக்கு இவங்களுக்கு பதவியே கொடுக்கக்கூடாது, எம்பியே கொடுக்கக்கூடாதுங்கிறதுல உறுதியாக இருக்கார். ஐஎன்டிஏ கூட்டணி சேர்ந்ததில் இவர் இப்போ எம்பியாக இருக்கார். பையனுக்கு போன தடவை எம்பி வாங்கினதுலேயே பிரச்சனை வந்தது. சோனியா காந்தி தலையிட்டு தான் எம்பி பதவியை வாங்கி கொடுத்தாங்க. இந்த தடவை இவர் பையனுக்கு எம்பி கிடைக்காது, அதனால் பையனுக்கு எப்படியாவது எம்பி பதவியை வாங்கணும், அதுக்கு வந்து ஸ்டாலினோட ரெக்கமெண்டேஷன் வந்து சோனியா காந்திகிட்ட சொல்லி கடைசி நேரத்தில் வாங்கலாங்கிற ஒரு திட்டத்தை போட்டு அதற்காக காக்கா பிடிக்கிறார் பெரியாரை வந்து பாராட்டி அப்படிங்கிறத. பெரியாரை சிதம்பரம் பாராட்டுறது மாதிரி மோசமான விஷயம். நீங்கள் படித்தவர், நிறைய அனுபவம் உள்ளவர், நீங்கள்லாம் ஈவேராவாதம் காங்கிரஸ்காரங்கள்லாம் ஒரு பிரிவினைவாதியை போய் ஆதரிக்கிறதுங்கிறது ஒரு தேசிய கட்சிக்கு அழகல்ல. அந்த தேசிய கட்சியில் பல முக்கிய பதவிகளை வைத்த சிதம்பரத்துக்கு அது கொஞ்சம் கூட நல்ல ஒரு விஷயம் கிடையாது அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறேன். அதுக்கடுத்தது அமலாக்கத்துறைக்கு சம்மன் அனுப்பியிருக்காங்க மதுரை காவல்துறை.
ஒரு காலத்தில் சிபிஐனா போலீஸில் பயப்படுவாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன்னா நடுங்குவாங்க, இன்கம் டேக்ஸ்காரன்னா அரசியல்வாதி நடுங்குவாங்க, அமலாக்கத்துறைன்னா பயப்படுவான் அரசியல்வாதியெல்லாம். இன்றைக்கி என்னடான்னா tamil காவல்துறை வந்துக்கிட்டு அவங்களுக்கு போய் சம்மன் அனுப்புகிறாங்க. வெக்கம் இல்லாமல் இவங்க வாங்கிக்கிட்டு டிஜிபிகிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு ஏற்கனவே இதை பற்றி சொன்னோம். இவ்வளவு கேவலமாகவா ஒரு மத்திய அரசாங்கம் இருக்கிறது நம்ம நாட்டில்? அதைத்தான் சொன்னேன். மதுரை காவல்துறை அனுப்பிச்சில்ல, மதுரை கமிஷனர் மேலே சார்ஜ் கொடுத்து டெல்லிக்கு கூப்பிடுங்கய்யா, உங்கள் கையில் பதவி இருக்குது. அமித்ஷா என்ன நீங்களாம் என்ன பண்ணுறீங்க? சட்டம் உங்களுக்கு சுத்தமாக தெரியலையா? இவன் போய் பயமுறுத்திக்கிட்டு இருக்கான். ஒரு சாதாரண போலீஸ் ஆஃபீஸர், இடி ஆஃபீஸருங்களை, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்னா அவன் இந்தியா பூராத்துக்குமே இது உள்ளவன். இவங்கெல்லாம் ஒரு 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 மாநிலத்தில் மட்டும் ஒரு அதிகாரம் உள்ளவங்க, ஒரு மாநிலத்தில் அதிகாரம் இருக்கிறவங்க சம்மன் அனுப்புகிறான்னா எவ்வளவு கொழுப்பு உங்களுக்கு? ஒரு மத்திய அரசாங்க ஊழியர்களுக்கெல்லாம் நீ சம்மன் அனுப்புறதுனா, நீ இது பண்ணுறதுனா அதுக்கு மேலே உள்ள அதிகாரிகள்கிட்ட கன்சென்ட் வாங்க வேணாமா? சம்மன் அனுப்புனாலுமே நீ கன்சென்ட் வாங்குவாங்க. எஃப்ஐஆர் போடுறதுக்குன்னு மட்டும் இல்லை, சம்மன் அனுப்புறதுக்கே அவங்க உயர் அதிகாரிகள்கிட்ட இது பண்ணுவாங்க. ஸோ இவ்வளவு கேவலமாக ஒரு மாநில அரசாங்கம், மாநில போலீஸ் நடந்துக்கிட்டு இருக்குது. இதையும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு சம்மன் அனுப்பியிருக்காங்க, போக மாட்டேன்னு சொல்லி டிஜிபி ஆஃபீஸையே சுற்றிக்கிட்டு இருக்கிறது படு கேவலமான விஷயம். அதனால் சொல்கிறேன், எலெக்ஷன் வந்திருக்குன்னு பயப்படுறீங்களாங்கிறது தெரியல. bjpக்கு பல விஷயங்களில் நீங்கள் திமுகவுக்கு ஆதரவாக செயல்படுகிறீர்கள். annamalai என்ன பண்ணுறீங்க? சொல்ல வேண்டியதுதானே உங்கள் இவர்கிட்ட. அவர் இந்த மாதிரி அந்த காவல்துறை அதிகாரிகள் அன்னைக்கு ஒரு ஏடிஜிபியாக இருந்த காவல்துறை அதிகாரிகள்லாம் பாஸ்போர்ட் விஷயத்துக்கு நீங்கள் பேர் சொல்லி அவரை வந்து சொன்னீங்கல்ல, உங்கள் மேலே நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லி. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஒரு அறிக்கை விடுங்க, காவல்துறை அதிகாரிகள் ஒழுங்காக இருங்க, உங்கள் எல்லையை மீறாதீங்க, உங்கள் மேலே கடுமையான நடவடிக்கை எடுக்கும் போகிறோன்னு ஒரு பயமுறுத்துங்க. உங்கள் இவங்ககிட்ட சொல்லி உங்களுக்கு இது அனுப்புங்க, சார்ஜை ஃப்ரேம் பண்ணுங்க. ஒரு மத்திய அரசாங்கம் இது மேலே உங்கள் இஷ்டத்துக்கு அனுப்பிடுவாங்களா? உள்ளே இருக்கிற டாக்குமெண்ட்லாம் தூக்கிட்டு போகிறது, அது உள்ளே இருக்கிறதெல்லாம் திருடிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி அவங்க போய் கம்ப்ளைண்ட்டை கொடுக்குறது. அப்போ இவங்க மேலே நடவடிக்கைங்கிறது என்ன? சும்மா டிஜிபின்னு கொடுத்தீங்கன்னா டிஜிபி எப்படி நடவடிக்கை எடுப்பார்? அவர் ஸ்டாலினுக்கு வேண்டியவராச்சே. அங்கே ஓட்டு எண்ணிக்கை நடக்கிறதுக்கு முன்னாடியே நடந்து ஒரு 8 அரை மணி நேரத்துலேயே போய் ஸ்டாலினுக்கு பூங்குத்து கொடுத்தவராச்சே. அவருக்கு போய் எப்படி உங்களுக்கு வந்து சாதகமாக உள்ள சட்டப்படி நடவடிக்கை எடுப்பாருன்னு எதிர்பார்க்குறீங்க? அதனால் இது கேவலமான விஷயம், திரும்ப திரும்ப வருது. நீங்கள் அவங்க சம்மன் அனுப்புறது, நீங்கள் போக மாட்டேங்கிறதெல்லாம் ரொம்ப இதான விஷயம். இதில் bjp மத்திய அரசாங்கம் கவனம் செலுத்தி ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கு தண்டனை தீர்வு கொடுக்கணும். வட இந்திய மாநிலங்கள் ஒரு மாநிலத்தில் 3, 4, 5 ஐபிஎஸ் ஆஃபீஸர்களை வந்து நடவடிக்கை எடுத்தாங்க, டிஸ்மிஸ் வர போனாங்க மத்திய அரசாங்கம். உங்களுக்கு அவ்வளோ அதிகாரம் இருக்கும்போது தமிழ்நாட்டில் மட்டும் அதை ஏன் அந்த அதிகாரத்தை வந்து பயன்படுத்த தயங்குகிறீர்கள் அப்படிங்கிற கேள்வியை மத்தியில் ஆளக்கூடிய பாஜக அரசாங்கத்திடமும் annamalai யிடமும் நான் அந்த கேள்வியை எழுப்ப விரும்புகிறேன். நன்றி, வணக்கம், ஜெயந்த்.